சிறகடிக்க ஆசை நியூ ப்ரோமோ. மீனாவும் ரோகிணியும் அப்பப்போ போய் மொட்டை மாடியில் பேசுகிறது, மீனாக்காக சப்போர்ட் பண்ணி எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸ்ருதி இருந்துட்டு, மீனா உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும், என்ன சொல்லுங்கள் ஸ்ருதின்றாங்க. இல்லை, நானும் உங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், நீங்கள் ரோகிணி கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கீங்க, அது இல்லாத ரோகிணியுமே வந்து எந்த விஷயத்துலையும் உங்களுக்காக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணி பேச மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி உங்களுக்காக அவங்க ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க, நிறைய விஷயங்கள் உங்களுக்காக செய்கிறாங்க. இதெல்லாம் வச்சு பார்த்தா எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்ன்றாங்க. என்ன சந்தேகம்? இல்லை, நான் நினைக்கிறது சரியாக தப்பான்னு எனக்கு தெரியலன்றாங்க. என்னன்றதை சொல்லுங்கள், இப்படி யோசிச்சுட்டே இருந்தால் எப்படி சொல்லுங்கன்றாங்க. இல்லை, நான் நினைக்கிற மாதிரி ரோகிணி ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டாங்களா அப்படின்றாங்க. தப்பா? அப்படி எதுவும் இல்லைன்றாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் இந்த அளவுக்கு வந்து ரோகிணிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்கன்றாங்க. இங்கே பாருங்கள் ஸ்ருதி, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எப்பயும் போல தான் பேசிகிட்ருக்கேன். ஆனால் ரோகிணி அப்படி இல்லை, உங்களுக்காக அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க, நிறைய விஷயத்தில் அவங்க மாறி இருக்காங்க, அதை தான் கேட்குறேன்றாங்க. அது எனக்கு தெரியாதேன்றாங்க. இங்கே பாரு ஸ்ருதி, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொல்லிட்டு சமாளிச்சுட்டு போகிறாங்க. ஆனால் ஸ்ருதிக்கு லைட்டாக சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. மீனா ரோகிணி ஏதோ ஒரு விஷயத்தில் காப்பாற்றுறாங்களோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு திங்க் பண்ணுறாங்க. ரோகிணியோடைய எல்லா விஷயங்களுமே நம்மளுடைய ஸ்ருதி கண்டுபிடிக்க போகிறாங்களாட்டு நெக்ஸ்ட் ஸ்டுடியோவில் பார்க்கலாம். Thank you.